நாமத்தினால இன்னைக்கு நம்ம பார்க்க போற சத்தியம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ரெண்டு ராஜாக்கள் எல்லாரும் எடுத்துக்கோங்க, நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரை உள்ள வசனங்களை பத்தி தான், அதை வைத்து தான் நம்ம தியானிக்க போறோம். ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தீர்க்கதரிசியினுடைய மனைவியினுடைய சோக கதையை தான் நம்ம அதுல பார்க்கலாம். ஆஹ் அவ வாழ்க்கை முழுசுமே நம்ம பார்த்தோம்னா எல்லாத்துலயும் இல்லை இல்லை அப்படின்னு தான் இருக்குது. ஆஹ் அவளுக்கு கணவன் இல்லை, வீட்டுல போதுமான பணமும் இல்லை, கடனை அடைக்கணும்னு நினைக்கிறா, அதை கடனை அடைக்கிறதுக்கு தேவையான நிர்வாகமும் அவட்ட இல்லை. கடனை கொடுத்தவங்க வந்து ஆஹ் கேட்குறாங்க, அவளுடைய பிள்ளைகளை கட அடிமைகளாக ஆக்கிக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்கள மீட்கிறதுக்கும் வழி இல்லை, எனக்கு உதவுக்கு யாருமே இல்லையேன்னு யோசிக்கிறா. நம்ம வாழ்க்கையில கூட, உங்க வாழ்க்கையில கூட, நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில கூட நிறைய நேரத்துல நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? என்னால இது படிக்க முடியலையே, எனக்கு நல்ல ஞானம் இல்லையே, எனக்கு ஒரு தாளந்தும் ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க இல்லையா? ஆண்டவருடைய பிள்ளைங்களை ஒண்ணு நம்ம தெரிஞ்சுக்கலாம், இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லாம இருக்கிற நேரம் இல்லாமையில இருந்து தான் ஆண்டவர் வந்து உலகத்தை உருவாக்குனார். அப்படித்தானே? வெறுமையில இருந்துதான் ஆண்டவர் வந்து இந்த சூரியனை சந்திரனை எல்லாத்தையும் சிருஷ்டித்தார்னு சொல்லி பார்க்கிறோம். ஆஹ் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில கூட, சின்ன பிள்ளைங்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில கூட ஆண்டவர் அற்புதத்தை செய்ய விரும்புகிற தேவனா இருக்கிறார். உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இருக்கிற அந்த குறைகளெல்லாம் நீக்கக்கூடிய தேவனா இருக்கிறாருன்னு சொல்லி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த பகுதியில பார்த்தோம்னா இந்த தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து அவ சொல்றது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு, பொறுமையா கேட்டுக்கிட்டு இருக்காரு. கடைசியில வந்து அவர்கிட்ட அவர் கேட்கிறாரு, சரி உன் வீட்டுல என்னதான் இருக்குது அதை கொண்டுட்டா கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லி கேட்கறத பாக்குறோம். அவ சொல்றா அந்த தீர்க்கதரிசிட்ட, அந்த எலிசா தீர்க்கதரிசிட்ட, என்கிட்ட ஒரே ஒரு குடம் எண்ணெய் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அவ சொல்றத பார்க்கலாம். வேற ஒண்ணும் இல்லை, என்கிட்ட ஒரே ஒரு குடம் எண்ணெய் தான் என் வீட்டுல இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த தீர்க்கதரிசி என்ன சொல்றான்னு பாருங்க, ஏ ஒரு ஏப்பா ஒரே ஒரு குடம் த எண்ணெய் இருக்குதா, அந்த எண்ணெயை வச்சு ஒரு கொஞ்சத்தை எடுத்து ராஜாக்களை அபிஷேகம் பண்ணிடலாமே, கொஞ்சத்தை எடுத்து தீர்க்கதரிசிகள் ஆச ஆசாரியர்களெல்லாம் அபிஷேகம் பண்ணலாமே, கொஞ்சம் எடுத்து இந்த நல்ல சமாரியன் போல குற்றியரா கிடப்பவர்களுடைய காயங்களை கட்டிடலாமே, கொஞ்சம் எண்ணெயை எடுத்து நல்லா ஜெபம் பண்ணி வியாதி உள்ளவர்கள் மேல அதை பூசணும்னா அவங்களுக்கு நல்லா சுகம் கிடைச்சிருமே, ஆஹ் கொஞ்சம் எண்ணெயை வச்சு அந்த மங்கி எரியிற அந்த தீவட்டியில கொஞ்சம் எண்ணெயை ஊத்தணும்னா அது நல்லா எரிய தொடங்குமே அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை அவர்கிட்ட சொல்றாரு. சொல்லிட்டு சரி இப்போ அந்த எண்ணெயை இந்த எண்ணெயை இங்க வையி, ஆண்டவர் ஒரு அற்புதம் அற்புதத்தை செய்வாரு, நீ போய் பக்கத்து வீட்டுல போய் அங்க இருக்கிற பாத்திரங்களெல்லாம் எடுத்துட்டு கேட்டு வாங்கிக்கிட்டு வான்னு சொல்லி அவர்கிட்ட அந்த தீர்க்கதரிசி அவர்கிட்ட சொல்றதை பார்க்கிறோம்.
ஆஹ் ஆனா ஆச்சரியமா ஆச்சரியமான காரியம் ஒண்ணு அதுல நடக்குது. அந்த குடத்துல இருந்து அவ அந்த எண்ணெயை ஊற்றுகிற நேரத்துல ஊற்ற ஊற்ற பாத்தீங்கன்னா அந்த எண்ணெய் குறையாம வந்துகிட்டே இருக்குது. இந்த எண்ணெய் இன்னொரு விதமா நம்ம பார்த்தோம்னா பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம். நம்முடைய சரீரத்துல கூட, அன்பாண்டமான நம்ம சரீரத்துல கூட அந்த அபிஷேக எண்ணெயினால நம்மளும் நிரப்பப்படணும். அந்த அவரு ஆண்டவர் நிரப்பும் போது அவருடைய கிருபையின் வரங்களினால நம்மளை நிரப்புகிற தேவனா இருக்கிறான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இன்னைக்கு நம்மளை பார்த்து ஆண்டவர் உன்கிட்ட என்ன இருக்குது மகளே அப்படின்னு சொல்லி உங்க ஒவ்வொருவரையும் பார்த்து கேட்கிறார். நீங்க படிக்கிற பிள்ளைங்களா இருக்கலாம், எனக்கு தெரியல யார் யார் இருக்கிறீங்கன்னு. வேலைக்கு போற பிள்ளைங்களா இருக்கலாம், ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்களா இருக்கலாம். இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், உன்கிட்ட என்ன இருக்கு மகளே அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறாரு. ஆஹ் நல்லா ஒரு ஒரு சிலர் நல்லா படிக்க படிக்கக்கூடிய தாளந்து இருக்கலாம். ஒரு சிலர் யார்கிட்ட பேசினாலும் நல்லா அன்பா கனிவா பேசுறவங்களா இருக்கலாம். ஒரு சிலர்கிட்ட நல்லா பாடக்கூடிய திறமை தாளந்து உங்களுக்கு இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து நல்லா அழகா நீங்க ஓவியம் வரைகிறவங்களா இருக்கலாம். ஆஹ் அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாளந்துகளை ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு, அந்த தாளந்து நம்ம உங்களுக்கு கொடுத்திருக்காரு, நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த தாளந்து நம்ம கிட்ட இருக்கிற அந்த தாளந்தை அனல் மூட்டி எழுப்புகிறவங்களா நம்ம இருக்கணும். அப்படி இருக்கும்போது ஆண்டவர் அதை வச்சு ஆஹ் நம்மளை பல மடங்கு ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறான்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அவள்கிட்ட ஒரே ஒரு குடம் என்னதான் இருந்தது, ஆனா அதை கொண்டு நிறைய காரியங்களை செய்யலாம்னு சொல்லி அந்த எலியா தீர்க்கதரிசி சொல்றதை பார்க்கிறோம். அத அது அது மாத்திரம் இல்லாம அந்த அந்த இதுல பாத்தீங்கன்னா அவரு அந்த தீர்க்கதரிசி சொல்றாரு, சரி போ, நீ வந்து உன் பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு உன் அறை வீட்டுக்குள்ள போய் வாங்கி வந்த எல்லா பாத்திரங்கள்லயும் நீ என்ன செய்ய அதை நிரப்பு அப்படின்னு சொல்லி பாக்குறாரு, சொல்றாரு. அதை என்ன நிரப்பிக்கிட்டே இருக்காங்க. கடைசியில பாத்திரம் இல்லைங்கும் போது என்ன செய்யுது, அது என்ன நின்று போயிட்டுன்னு சொல்லி பாக்குறோம். அதை வச்சு அந்த அந்த எலிசா தீர்க்கதரிசி சொல்றாரு, உன் கடனெல்லாம் அதை விட்டுட்டு தீர்த்துட்டு மீதியானதை வச்சு மகிழ்ச்சியா உன் பிள்ளைங்களோட சந்தோஷமா இருன்னு சொல்லி சொல்றத பாக்குறாருன்னு சொல்லி பாக்குறோம். அந்த இன்சிடென்ட் எல்லாருக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சேதான். கர்த்தர் நம்மளை வந்து அந்த அபிஷேக எண்ணெயினால நம்மளை ஆசீர்வதிக்கும் போது நம்ம கூட அந்த கிருபையின் வரங்களையும் நம்மளுக்கு அளிக்கக்கூடியவரா இருக்கிறார். ஆவியின் கனிகளினால நம்மளை நிரப்பக்கூடியவரா இருக்கிறார். சங்கீதம் இருபத்தி மூணு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சங்கீதக்காரன் சங்கீதம் இருபத்தி மூணுல ஐந்தாவது வசனத்துல பாத்தீங்கன்னா சொல்றாரு, என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறதுன்னு சொல்லி சொல்றத பார்க்கிறோம் இல்லையா? அதே மாதிரி அஹ் சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பத்தாவது வசனத்துல பார்த்தோம்னா, புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் அப்படின்னு சொல்றத நம்ம பா பார்க்கிறோம். இப்போ நம்ம இன்னைக்கு நம்ம தியானிக்க போறது வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் வேதத்துல உள்ள ஒவ்வொருத்தர்ட்டையும் என்ன இருக்குது, உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர்ட்டையும் ஆண்டவர் கேட்கறத அவங்க அவங்ககிட்ட இருந்ததுல மூலமா என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மோசையை பார்த்தோம்னா, மோசையில அந்த யாத்திராகமம் நாலாவது அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்துல பார்க்கிறோம். கர்த்தர் மோசையை நோக்கி உன் கையில என்ன இருக்குது அப்படின்னு கேட்கிறார். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த இன்சிடென்ட், அப்படித்தானே? கையில என்ன இருந்துச்சு? மோசே கையில ஒரு கோல் இருந்தது, அப்படிதானே? இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுதான். ஆனா அவர் ஃபர்ஸ்ட் ஒரு அவர் வளர்க்கப்பட்ட சூழ்நிலையை பார்த்தீங்கன்னா, பார்வோன் ராஜாவுடைய பார்வோனுடைய குமார்த்திகளில் அஹ் மகனாக, பார்வோனுடைய குமார்த்தியினுடைய மகனாக இருக்கிறார். ஆனா அந்த மோசே வந்து அப்படி ஒரு இடத்துல வளர்றத அவர் விரும்பாம, அவர் விரும்பல. அங்கிருந்து வர்றாரு, தன்னுடைய ஜனங்களோட ஆஹ் அவர் என்ன செய்யறாரு, கஷ்டங்களை அனுபவிக்கிறாருன்னு பாக்குறோம். ஆனா எப்படி என்ன ஆகுது அப்படின்னா, வெளியே வரும்போது ஒரு ஒரு இஸ்ரவேலும் ஒரு இஸ்ரவேல் புத்திரனும் ஒரு எகிப்தியனும் சண்டை போடுறதை பார்த்து அவன் அந்த எகிப்தியனை கொன்று புதைச்சிடுறான்னு சொல்லி பாக்குறோம். அந்த இன்சிடென்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சது, அப்படிதானே? ஆனா இந்த செய்தி வந்து அந்த பார்வோனுக்கு தெரிஞ்சிச்சின்னு கேள்விப்பட்டவொடனே அங்கிருந்து என்ன செய்யறாரு, இந்த மோசே ஓடி போறாரு. ஓடி எங்க போறாரு? ஆஹ் மீதியான் தேசத்துக்கு போறாரு. மீதியான் தேசத்துல அவங்க மாமனாருடைய ஆடு மாடுகளை மேய்த்துக்கிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் அங்க இருந்து மேய்த்துக்கிட்டு இருக்காரு. அங்க இருக்கிற நேரத்துலதான் அந்த ஓரேப்புங்கிற பருவத்துல போகும்போதுதான் அங்க ஒரு முச்செடி தரிசனம் அவருக்கு கிடைக்குது. அப்ப ஆண்டவர் என்ன செய்தாரு, அந்த தரிசனத்துல பாத்தீங்கன்னா அதுல உன் கையில என்ன இருக்குதுன்னு கேக்குறாரு. அவர் அவர் சொல்றாரு கோல்னு. கோல்னு சொல்லும் போது அதை கீழே போடு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றத பாக்குறோம். கீழே போட்ட உடனே அது என்னதான் மாறிடுச்சான், அது சர்ப்பமா மாறிடுச்சு. ஆஹ் அந்த சர்ப்பமா மாறுறத வந்து பாத்தீங்கன்னா சர்ப்பமா மாறிடுச்சுன்னு சொல்லி பாக்குறோம். நம்மட்டையும் அநேக நேரத்துல நிறைய நம்மட்டையும் கூட அந்த நம்ம சுய ஞானம், நம்மளுக்குன்னு நம்மளுக்கு ஞானம் இருக்குது, நம்மளுக்கு பலன் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய அந்த காரியங்களை நம்மளுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது எல்லாம் அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். இதை எல்லாத்தையுமே ஆண்டவர் என்ன செய்யறாரு சொல்றாரு, கீழே போடு அப்படிங்கிறார். இப்ப அவன் கீழே போட்டான். கீழே போட்ட உடனே அது என்னதான் மாறிடுச்சு, சர்ப்பமா மாறிடுச்சுன்னு சொல்லி பாக்குறோம். ஆஹ் அந்த சர்ப்பமா மாறினதை வந்து திருப்பி அவன் அந்த அஹ் அது நெளிஞ்சி நெளியுது. திருப்பி அவர் அந்த கோலை எடுத்து பிடிச்சு எடுக்கிறாரு. எடுத்து தூக்கும் போது தூக்குன பிறகு அது என்ன கோலா மாறிடுச்சான், தேவனுடைய கோலா மாறிடுச்சுன்னு சொல்லி பாக்குறோம். உன்னுடைய சுய ஞானம், உன்னுடைய பலன் நீ நினைக்கிறியே, அதெல்லாம் கீழே போடு மகளே, கீழே போடு மகனே, நான் எடுத்து என்னுடைய இதா மாறுது, நான் எடுத்து பயன்படுத்துறதுக்கு நீ அதை ஒப்பு கொடு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறாரு. ஆஹ் இதுக்கு வந்து பார்த்தோம்னா லூக்கா பத்தாம் அதிகாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா பத்தொன்பதாவது வசனத்துல அஹ் பாக்குறோம், சர்ப்பத்தின் தலையை நசுக்கிய ஆண்டவர் அதன் வாலை நம்முடைய கையில, சர்ப்பத்தின் தலையை அவர் நசுக்கிட்டாரு, வாலை தான் நம்முடைய கையில ஒப்பு கொடுத்து சத்ருவின் சர்வ அதிகாரத்தையும் மேற்கொள்ளத்தக்க வல்லமையை நமக்கு கொடுத்திருக்கிறாராம். இப்ப இந்த மோசையினுடைய கோலை பார்த்தோம்னா நிறைய அற்புதங்களை அது செய்தது பார்த்தோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தாலே அந்த மோசே கையில அந்த கோலை கொண்டு நிறைய அற்புதங்களை ஆண்டவர் செய்தார். ஃபர்ஸ்ட் அந்த பத்து எகிப்தியரை வந்து வாதையினால வாதிச்சு அங்க இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டு வர்றது இந்த கோல் வச்சுதான் அந்த அற்புதங்கள் நடக்குதுன்னு சொல்லி பாக்குறோம் இல்லையா? ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதே கோலை தான் வச்சு இந்த மோசே வந்து சிவந்த சமுத்திரத்தை ரெண்டாக பழக்க பண்றாரு. அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த சமுத்திரத்தின் வழியாக நடந்து போறாங்க. மறுபடியும் அதே கோலை வச்சு அந்த எகிப்தியர்கள் அந்த சமுத்திரத்துக்குள்ள உள்ள வரும்போது ஆஹ் அதே கோலை நீற்றி அந்த எகிப்தியர்கள் அத்தனை பேரும் அந்த சமுத்திரத்துக்குள்ள விழுந்து மாண்டு போனார்கள்னு சொல்லி பாக்குறோம். இன்னொரு இதுல பாத்தீங்கன்னா அந்த கோலை வச்சு இஸ்ரவேல் ஜனங்கள் அமலேக்கியரோட சண்டை போடும்போது மோசே தன்னுடைய கோலை உயர்த்துறனால இஸ்ரவேலர்கள் ஜெயம் கொண்டார்கள். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படின்னு அந்த அற்புதத்தை பாக்குறோம். அதே கோலை வந்து இந்த மோசே வந்து ஒரு இடத்துல கண்மலை அடிக்கிறார். கண்மலை அடிச்சோன்னு என்ன வருது? அதுல இருந்து தண்ணி வருது. ஆஹ் ஆஹ் அந்த கோல் வந்து இப்படி வந்து நிறைய அற்புதங்களை செய்து அந்த கோலு தேவனுடைய வல்லமையான காரியங்களை செய்தது போல நம்ம கையிலயும் கோல் போல ஒன்ன கொடுத்திருக்காரு. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் இல்லையா? அஹ் உங்க கையில என்ன கொடுத்திருக்காரு ஆண்டவர்? வேதாகமம் கொடுத்திருக்காரு இல்லையா? அந்த வேதாகமத்துல நிறைய வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்களை அப்படியே நீங்க பிடிச்சு சுதந்திரிச்சு உங்களுக்குன்னு எடுத்துக்கிட்டு நீங்க வாழும்போது ஆண்டவர் என்ன செய்தாரு? உங்க நம்முடைய வாழ்க்கையில ஒரு இடரலற்ற ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு ஆண்டவர் உதவி செய்யற உதவி செய்ய வல்லவரா இருக்கிறாராம். எப்படி அந்த மோசே கையில அந்த இருந்த கோலு அநேக காரியங்களை செய்ததோ அதே போல நம்முடைய கையில உங்க கையில கொடுத்திருக்கிற அந்த வேதாந்தத்துல இருக்கிற அநேக வாக்குத்தத்தங்களை அப்படியே நீங்க சுதந்திரித்துக் கொள்கிற வேளையில அதன் மூலமாக நீங்க அநேக அஹ் அதை பிடித்து நம்ம நீங்க அதை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா, நம்ம அதை பிடிச்சுக்கிட்டு நின்னோம்னா எந்த ஒரு இடரலும் வராம நம்மளை காத்துக்கொள்கிற தேவனா இருக்கிறான்னு சொல்லி பாக்குறோம். ரெண்டாவது பார்த்தோம்னா சீமோன் கையில சீமோன்ல சாரி சிம்சோன் கையில என்ன இருந்தது? சிம்சோன் கையில என்ன இருந்தது? ஒரு தாடை எலும்பு இருந்தது, அப்படித்தானே? அந்த சிம்சோன் கையில ஒரு தாடை எலும்பு வச்சு என்ன செஞ்சாருன்னு சொல்லி பாக்குறோம். அங்க ஒரு சண்டை போடுறத பாக்குறோம் இல்லையா? அந்த ஒரே ஒரு தாடை எலும்பை வச்சு கிட்டத்தட்ட எத்தனை பேர் இறந்து போறாங்க, எத்தனை பெலிஸ்தியர் அவன் கொன்னா, ஆயிரம் பெலிஸ்தியர் அவன் கொன்னான்னு சொல்லி பாக்குறோம். அந்த கழுதையினுடைய அந்த தாடை எலும்பு எதற்கு ஒப்பிடுறாங்களாம்? வாயினுடைய வார்த்தைகளை குறிக்கிறதா இருக்குதான். இந்த வாயினால நம்ம கர்த்தருடைய சுவிசேஷ நற்செய்தியை சொல்லும் போது அநேகர் வந்து கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறவங்களா ஆஹ் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு உதவியா இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த பழைய ஏற்பாட்டுல ஒரு கழுதை வந்து பேசுச்சு இல்லையா? அந்த இன்சிடென்ட் எல்லாருக்கும் தெரியும். பழைய ஏற்பாட்டுல திசை மாறி போன ஒரு தீர்க்கதரிசி யார் அது? பிலேயாம் இல்லையா? அந்த பிலேயாம பாத்தீங்கன்னா அவனை உணர்த்துறதுக்கு கர்த்தர் ஒரு கழுதையை தான் பயன்படுத்தினார். அந்த கழு கர்த்தர் அந்த கழுதை வந்து அந்த தாடை எலும்ப அசைத்து பேசிச்சு. அந்த பிலேயாம் தீர்க்கதரிசிய சிந்திக்க வச்சுது, அவனை எச்சரிச்சுது இல்லையா? ஒரு கழுதைய வச்சே கழுதையே பேசி பேசக்கூடுமானால் ஆண்டவர் நம்மளையும் வைத்து என்ன செய்யலாம்? அநேக காரியங்களை செய்யலாம். ஏசப்பா உலகத்துல வாழ்ந்த பொழுது அவரு கூட என்ன செஞ்சாரு? சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்னு சொல்லி பாக்குறோம். தேவ சாயலால படைக்கப்பட்ட நீங்களும் நானும் கர்த்தருடைய வல்லமையான வார்த்தைகளை நம்ம பிறருக்கு சொல்லக்கூடிய மக்களாக இருக்கணும்னு சொல்லி பாக்குறோம். இதுல இருந்து இன்னொன்னு பார்த்தீங்கன்னா தாவீது ராஜா. தாவீது வந்து தாவீது ராஜாட்ட என்ன இருந்துச்சு? ஒரு சிறப்பானது, எல்லாருக்குமே அந்த ஸ்டோரி தெரிஞ்சேதான். தாவீது வந்து அந்த கோலியாத்தை வீழ்த்த போற க நேரத்துல தாவீது கையில என்ன இருந்துச்சு? ஒரு கவனம் கூழாங்கற்கள் இருந்தது. ஐந்து கூழாங்கற்கள் வச்சிருந்தார் இல்லையா? அந்த ஒரே கல்லுனால அந்த பெலிஸ்தியன் என்ன செஞ்சாரு? அவர் வந்து இந்த தாவீது வந்து அந்த பெலிஸ்தியனை கொன்னான்னு சொல்லி பாக்குறோம். ஆனா அந்த பெலிஸ்தியன்ட்ட என்ன இருந்தது? அந்த கோலியாத்துட்டு சாரி அந்த கோலியாத்துட்டு என்ன இருந்தது? அவர்கிட்ட வந்து வெண்கல சீரா இருந்துச்சான். ஆஹ் கிட்டத்தட்ட ஐயாயிரம் சேக்கலான போர் கவசம் அவர் கையில இருந்துச்சான். வெண்கல கேடயம் அவர் கையில இருந்திருக்கு. ஈட்டி வச்சிருந்திருக்காரு, போர்வாள் இருந்தது. ஆனா தாவீதுட்ட என்ன இருந்தது? ஒரே ஒரு கவன் இல்லையா? அந்த ஒரே ஒரு கவனை வச்சு ஐந்து க கற்களை வச்சு வச்சிருந்தாரு. இதுல பாத்தீங்கன்னா அந்த ஐந்து கூழாங்கற்களும் ஆஹ் பாக்குறோம். இந்த தாவீது ராஜாக்கு கர்த்தர் மேல ரொம்ப அன்பு, அளவற்ற அன்பு இருந்துச்சாம். ரொம்ப அதிகமான பக்தி வைராக்கியம் உள்ளவரா இருந்தாரு. இந்த ஐந்து கற்களும் எதை குறிக்கிறதா இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா தேவனுடைய ஐந்து நாமங்களை குறிக்கிறதா இருந்தது. இப்ப கிறிஸ்துமஸ் காலங்கள்ல அஹ் அவருடைய நாமத்தை பத்தி சொல்றோம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சேதான். ஏசாயால அந்த வசனம் வருது, அவர் நாமம் அதிசயமானவர். அடுத்தாப்புல பார்த்தோம்னா ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு, இப்படி ஐந்து நாமங்கள் அவருக்கு இருக்குது. இதுல எந்த நாமத்தை வந்து அவர் எடுத்துக்கிட்டாருன்னா வல்லமையுள்ள தேவன் அப்படிங்கிற நாம் நாமத்தை இந்த தாவீது ராஜா எடுத்து அவர் மேல நம்பிக்கையா அஹ் கோலியாத்தை வீழ்த்தினார்னு சொல்லி பாக்குறோம். இதுல வந்து ஒரே கல்லுல இந்த தாவீது வந்து கோலியாத்தை வீழ்த்திட்டான். ஆனா எதுக்கு அந்த நாலு கூட எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு போனார் இல்லையா? இது ஒருவேளை அவன் தாவீது கோலியாத்துக்கு நான்கு சகோதரர்கள் இருந்தாங்களாம். ஒருவேளை அவங்களும் வந்து அட்டாக் பண்ணா அவங்களையும் வீழ்த்தக்கூடிய ஆயுதத்தை அவன் ஆஹ் தயாராகவே கையில வைத்து ஐந்து கூழாங்கற்களோட சென்று அந்த கோலியாத்தை வீழ்த்தினான்னு சொல்லி பாக்குறோம். ஆண்டவருடைய பிள்ளைங்களை நம்ம கையிலயும் ஒரு போர் ஆயுதத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு.
அதுதான் இயேசு அப்படிங்கிற விலையேறப்பட்ட நாமம். அந்த நாமத்தை நம்ம பிடிச்சு வச்சுக்கிட்டோம்னா எப்பவும் அந்த நாமத்தை நமக்கு முன் அவருக்கு அவருடைய நாமத்தை நமக்கு முன்பாக வச்சிருந்தோம்னா நம்ம ஒரு நாளும் நம்ம அசைக்கப்படுவதே இல்லை. இந்த தாவீதுட்ட என்ன இருந்துன்னு பார்த்தோம், ஒரு கவனம், ஐந்து கூழாங்கற்கள் தான். சரி, அடுத்தபடியாக நம்ம ஒரு புதிய ஏற்பாட்டுல ஒரு ஒரு பெண்மணியை பார்க்கலாம். அந்த பெண்மணியை வந்து தொற்காள். இந்த தொற்காள் கையில என்ன இருந்துதான் தெரியுதா? யோசித்து பாக்குறீங்களா? தொற்காள் கையில ஊசியும் நூலும் தான் இருந்தது. இந்த தொற்காள்னா கிரேக்க பாஷையில தொற்காள் என்ற அர்த்தங்களும் தபீத்தாள்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் மு முப்பத்தி ஆறாவது வசனத்துல அந்த தபித்தாள் என்று பேருடைய ஒரு சீஷி இருந்தாள்னு சொல்லி போட்டிருக்கோம். அதுல நிறைய நற்கிரியைகளையும் தர்மங்களையும் அவ செய்தான்னு சொல்லி பார்க்கிறோம். அவ அவ அவளை வந்து அநேக அவ நிறைய வஸ்திரங்களை அங்கிகளெல்லாம் செய்து விற்று தான தர்மங்கள் நற்க நிறைய நற்காரியங்கள் எல்லாம் செய்தாள்னு நம்ம அந்த பகுதியில பாக்குறோம். அவ ஒரு நாள் இறந்து போயிடுறா. ஆஹ் அவ இறந்து போனோன்னு அந்த விதவைகள் எல்லாமே அவ செய்த காரியங்களெல்லாம் பேதுருட்ட சொல்றாங்க. அவ வைத்திருந்த அவ இதெல்லாம் செஞ்சா நன்மையா இத்தனை நன்மையான காரியங்கள் எல்லாம் செய்தான்னு சொல்லி சொல்றத நம்ம பாக்குறோம். பேதுரு வந்து பக்கத்துல வந்து அந்த பெண்மணிக்கு பக்கத்துல முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணி இந்த தபித்தாலே எழுந்துருன்னு சொன்னாரு. அவ எழும்பி உட்கார்ந்து தன்னுடைய கண்களை திறந்தான்னு சொல்லி அந்த பகுதியில நம்ம பார்க்கிறோம். இப்ப இதுல பார்க்கும்போது இன்றைக்கு வந்து அவளுடைய கையில, அந்த பெண்மணி கையில ஒரு நூலும் ஆஹ் நூலும் ஊசியும் இருந்ததை பார்க்கிறோம். இன்னைக்கு கர்த்தர் உங்கள்கிட்ட என்ன கொடுத்திருக்கிறாரு, என்ன கொடுத்திருக்காருன்னு யோசித்து பாருங்க. ஒண்ணுமே இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. எல்லாருக்கும், உங்க எல்லாருக்குமே, நம்ம எல்லாருக்குமே ஆண்டவர் ஏதாவது ஒரு தாளந்து கொடுத்து வச்சிருக்காரு. இந்த ஐந்து அப்பம் ரெண்டு மீன் வச்சிருந்த அந்த சிறுவன் அவன் கையில இருந்தது. அந்த ஆண்டவர் வந்து கேட்கும்போது அவன் தன்கிட்ட இருந்த அந்த ஐந்து அப்பத்தையும் ரெண்டு மீனையும் கொடுத்தான். அவன் கொடுத்த நிமித்தமாக ஐயாயிரம் பேர் போஷிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி பாக்குறோம். அந்த வனாந்தரத்துல எல்லாரும் பசியோடு இருப்பாங்களேன்னு சொல்லி ஆண்டவர் மனதுருகி அஹ் அவங்களுக்கு வந்து அந்த காரியங்களை அவங்களுக்கு உணவு கொடுத்து அனுப்பணும். அந்த பையன் தன்கிட்ட இருந்த ஐந்து அப்பம் ரெண்டே மீன் தான் அதை கொடுத்தான். ஐயாயிரம் பேர் போஷிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி பாக்குறோம். இப்படி வேதாந்தத்துல நிறைய காரியங்களை பாக்குறோம். அந்த விதவைட்ட ஒரே ஒரு குடம் என்னதான் இருந்துச்சு? மோசைட்ட அந்த மோசைட்ட என்ன இருந்துச்சு? கோல் இருந்தது. சிம்சோன் கையில என்ன இருந்துன்னு பார்த்தோம், கழுதையினுடைய தாடை எலும்பு இருந்துன்னு சொல்லி பாக்குறோம். தாவீதிட்டம் தாவீதிட்ட பார்த்தா ஐந்து கூழாங்கற்கள் இருந்ததுன்னு பார்த்தோம். ஒரு ஏழை பெண்மணி அவட்ட வந்து காணிக்கப்படுறதுக்கு என்ன இருந்தது? ரெண்டே ரெண்டு காசு இருந்தது. அதை அவ என்ன செஞ்சா? கர்த்தருக்குன்னு கொடுத்தா. சாறிபாத் விதவை கதை எல்லாம் தெரியும். அவட்ட என்ன இருந்தது? கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் தான் இருந்துச்சு. பழைய ஏற்பாட்டுல அந்த ஆலயம் கட்டும்போது செருபாபேல்னு ஒண்ணு இதை பார்த்திருப்பீங்க. செருபாபேல் இந்த ஆலயத்தை கட்டுற நேரத்துல அவன் கையில என்ன இருந்ததுன்னா தூக்கு நூல். தூக்கு நூல் என்னன்னா அந்த கட் கட்டடம் கட்டுற நேரத்துல அந்த மட்டத்தை பாக்குறதுக்கு ஒரு நூல் வச்சிருப்பாங்க. அந்த செருபாபேல் கையில அந்த ஒரே ஒரு தூக்கு நூல் தான் இருந்துச்சாம். இப்படி ஒவ்வொருத்தர் கையிலையும் இன்னொன்னு இருந்ததை வைத்து ஆண்டவர் வந்து பயன்படுத்தினார். மரியாள் வந்து வந்தா ஆண்டவருடைய பாதத்துல வந்து தன்ட கையில இருந்த அந்த பரிமள நல்ல தைலத்தை ஆண்டவருடைய பாதத்துல ஊத்துனான். இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறாரு, உன்கிட்ட என்ன இருக்குது, உன் கையில என்ன இருக்குது, உன்னோட என்ன, உன்கிட்ட என்ன இருக்குது, அதை அப்படியே என்கிட்ட கொண்டு வா மகளே, நான் வந்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன். ஒருவேளை உன்கிட்ட நீ இருக்கிற உன்னிடத்துல அஹ் வந்து ஒருவேளை உன்கிட்ட வந்து கடுகளவு விசுவாசம் இருக்கலாம். அந்த விசுவாசத்தை அஹ் கொண்டு ஆண்டவர் அநேக அற்புதங்களை செய்வாரு. உன்கிட்ட என்ன இருக்குது, அப்படியே என்கிட்ட வா, நான் உன்னை பயன்படுத்துறதுக்கு உன்கிட்ட என்ன இருக்கு மகளேன்னு இந்த இந்த இரவு நேரத்துல கேட்கிறாரு. நம்ம அப்படியே ஆண்டவர் இடத்துல நம்மளை அர்ப்பணிப்போமா? ஆண்டவரே, என்னிடத்துல இருக்கிறத அப்படியே கொண்டு வரேன், இல்லை என்கிட்ட எதுவுமே இல்லை, இந்த நிலைமையிலே நான் வரேன். ஏதாவது ஒரு தாளந்து கண்டிப்பா ஆண்டவர் நமக்கு கொடுத்திருப்பாரு, இல்லைன்னு சொல்லவே முடியாது. அநேக நேரத்துல நானும் கூட ரொம்ப ரொம்ப வருஷங்களா நான் ஒண்ணுமே உனக்குமே போற பிரயோஜனம் இல்லாத ஆண்டவரே, எனக்குன்னு எந்த தாளந்துமே இல்லை அப்படின்னு நான் நினைத்த காலங்கள் உண்டு. இப்பமெல்லாம் கட கொஞ்ச நாட்களா ஆண்ட இல்லை இல்லை சின்ன காரியமா இருந்தாலும் இதை கொண்டு உன்னை நான் பயன்படுத்துறேன், இந்த தாளந்தை நான் உனக்கு வைத்திருக்கிறேன், இந்த தாளந்தை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை ஆண்டவர் எனக்கு ஞாபகப்படுத்தினார். நிறைய நேரத்துல உங்களை போல நீங்க யோசிக்கிறீங்கல்ல, எனக்கு ஒண்ணுமே இல்லை, என்னால படிக்க முடியல, எனக்கு ஞானம் இல்லை, என்கிட்ட ஒரு தாளந்துமே இல்லை, பிறர்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல, உங்களுக்குள்ளேயும் தாளந்து வச்சிருக்காரு. என்ன தாளந்துன்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஏசப்பா, நீங்க எனக்கு என்ன தாளந்து கொடுத்துருக்கீங்க, அதை நான் கண்டுபிடிக்க எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, என்னோடு பேசுங்க. அந்த தாளந்தை அப்படியே நாங்க உம்முடைய பாதத்துல சமர்ப்பிக்கிறேன், உமக்காக நான் வாழணும்னு நினைக்கிறேன், என்னை எடுத்து பயன்படுத்துங்கப்பா. என் தாளந்தை நான் கண்டுகொள்ள எனக்கு உதவி செய்யுங்கப்பா, என்னை எடுத்து பயன்படுத்துங்க. இந்த ராத்திரி வேளையில நான் என்னை அர்ப்பணிக்கிறேன். அர்ப்பணிப்போமா? ஆண்டவர் கையில கொடுக்குறீங்களா? சின்ன பிள்ளைங்களே, உங்களை ஆண்டவர் ரொம்ப அதிகமா நேசிக்கிறார். அப்படியே கண்ணை மூடுங்களா, கண்ணை மூடலாம், ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம், ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி பிதாவே, நல்லவரே, உம்மை துதிக்கிறோம். நன்மைகள் செய்பவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த இரவு நேரத்துல நீங்க எங்களோடு பேசுனீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக, உம்முடைய பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா. எத்தனையோ பிள்ளைங்க இந்த உலக பிரகாரமான காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிற வேளையில இந்த ஒரு சில நிமிஷங்கள் ஆண்டவரே, ஒரு மணி நேரம் உமக்காக வந்த அந்த பிள்ளைகளை ஒரு விசையாக நீ தொட்டு இந்த ராத்திரி வேளையிலே நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். என்கிட்ட எந்த தாளந்துமே இல்லையேன்னு நினைக்கிற பிள்ளைங்க இருக்கிறாங்க ஆண்டவரே. என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு யோசிக்கிறாங்கப்பா. இல்ல இல்ல இல்ல, இருக்கிற தாளந்துகள் இதெல்லாம் நான் உனக்கு கொடுத்திருக்கிற மகளே அப்படின்னு ஆண்டவரே அவங்க பா உணர்ந்து கொள்ளும்படியாக ராஜா அந்த பிள்ளைங்களோடு நீங்க பேசுங்கப்பா, பேசுங்கப்பா. பிள்ளைங்களை ஆறுதல் படுத்துங்க ராஜா. எனக்கு ஞானம் இல்லையேன்னு கேட்கிற பிள்ளைங்களுக்கு உங்க உம்முடைய ஞானத்தை கொடுத்து நீங்க வழி நடத்துங்கப்பா. இங்க வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீ தொட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீ தொட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய மனதுருக்கம் கடந்து வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய இரக்கம் இந்த பிள்ளைகள் மேல கடந்து வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய ஞானம் இந்த பிள்ளைகள் மேலே கடந்து வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எனக்கு ஒன்றுமே இல்லையே, கண்டுபிடிக்கவே முடியலையேன்னு நினைக்கிற பிள்ளைங்களுக்கு அப்பா நீங்க பேசுங்க ராஜா. அப்பா நீங்க பேசுங்கப்பா, நீங்க பேசுங்கப்பா. இந்த நேரத்துல நீங்க பேசுங்கப்பா. உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்கக்கூடிய கிருபைகளை தாங்க ஆண்டவரே. ஆவிக்குரிய கண்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் திறக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய மனதுருக்கம் கடந்து வரும்படியாக ஜெபிக்கிறோம். இவர்கள் விசேஷித்தவர்கள் ஆண்டவரே. இந்த பிள்ளைங்க விசேஷித்தவர்கள் ஆண்டவரே. உலகத்துல எத்தனையோ பிள்ளைங்க எத்தனையோ பிள்ளைங்க இருக்காங்க ஆண்டவரே. உலக பிரகாரமான காரியங்களை செய்துகிட்டு இருக்காங்கப்பா. ஒரு மணி நேரம் உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிறாங்களே, இந்த பிள்ளைங்களை தொடுங்கப்பா, இந்த பிள்ளைங்களை தொடுங்கப்பா. நீங்க நேசிக்கிற பிள்ளைங்க ஆண்டவரே, நீங்க நேசிக்கிற பிள்ளைங்க ஆண்டவரே. ராஜா உம்முடைய பிள்ளைகளை தொட்டு நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். குழுவாக இணைந்து இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம் தகப்பனே. நன்றி பிதாவே, நன்றி ராஜா. கண்ணீரை தொடைங்க, கவலைகளெல்லாம் எடுத்து போடுங்க, மன பாரத்தெல்லாம் எடுத்து போடுங்கப்பா. சின்ன பிள்ளைங்க ஆண்டவரே ராஜா, இந்த பிள்ளைங்களெல்லாம் நீங்க நேசிக்கிறீங்களே. சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு தடை பண்ணாதிருங்கள் என்று சொன்னவரே, வாலிப பிராயத்துல ஒரு சிருஷ்டிகரை நினை என்று சொன்னவரே அப்பா வந்திருக்கிறாங்க ராஜா. சிருஷ்டிகராகிய உம்மை நினைத்து வந்திருக்கிற இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. நன்றி பிதாவே, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி ராஜா. ஒவ்வொருவரையும் நீ தொடுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரம் வந்து அமர்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் விசேஷித்த பிள்ளைகளாய் நீ மாற்றப் போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபை பிள்ளைகளின் மேலே ஊற்றப்படுகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஞானம் பிள்ளைகள் மேலே ஊற்றப்படுகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இனி வரும் நாட்களிலே பிள்ளைகளுடைய ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் இருக்க போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பாவின் கண்கள் உம்முடைய பிள்ளைகளையே நோக்கி கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. உம்முடைய சந்தோஷத்தினால நிரப்புங்க.
உம்முடைய சமாதானத்தினால நிரப்புங்க. பிள்ளைகளை நிமித்தம் பிள்ளைகளுடைய குடும்பங்கள், பெற்றோர்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அந்த யோசேப்போடு நீர் கூட இருந்தீர் அல்லவா? பெரிய பெரிய காரியங்களை செய்யும்படியாக அந்த மகனை பயன்படுத்தினீர் அல்லவா? நாட்டிற்கே அதிகாரியாக நீர் வைத்தீர் அல்லவா? அது நிமித்தமாக அந்த நாட்டின் பஞ்சங்கள் ஆண்டவரே, பஞ்சங்கள் இராத வண்ணம் வரப்போகிற பஞ்ச காலத்திற்கு ஆண்டவரே முன்பதாகவே அந்த மகனை ஆண்டவரை ஒரு உயர்ந்த பதவியில வைத்து அந்த நாட்டிற்கு சேமத்தை கொண்டு வந்தீர் அல்லவா? அப்படியாக அந்த பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்துவீராக. அப்படியாக அந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. அப்படியாக அந்த பிள்ளைகள் இருக்கிற இடத்துல சுற்றிலும் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கட்டும் ஆண்டவரே, எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை காண்கிறவர்கள் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளாக நீர் இருப்பதை கண்டு கொள்ள முடியாத கிருபைகளை நீர் தருவீராக. எங்கு சென்றாலும் அப்பாவின் பிரசன்னம் இருக்கட்டும். எந்த இடத்துல என்ன காரியங்களை செய்தாலும் அப்பாவின் கிருபை இருக்கட்டும், அப்பாவின் ஆசீர்வாதம் இருக்கட்டும். இந்த பிள்ளைகளின் நிமித்தமாக ஆண்டவரே, இந்த பிள்ளைகளின் நிமித்தமாக அவர்களுடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. நீர் அப்படியே செய்ய சித்தம் கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி. Thank you Lord, thank you Master, wonderful Father, miracle working Lord. Hallelujah, hallelujah. நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நீ தொட்டு ஆசீர்வதித்ததற்காக நன்றி. இவர்கள் விசேஷித்தவர்கள் என்று சொல்வதற்காக நன்றி. உம்முடைய பார்வையிலே விசேஷித்தவர்களாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இவர்களை கொண்டு பெரிய காரியங்களை நீ செய்ய சித்தம் கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே தருகிறோம். எல்லா துதி கன மகிமை யாவற்றையும் உமக்கு செலுத்துகிறோம். நேசிக்கிற இன்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் வல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.